ஹாய் மக்களே, இது என் உலகம். இன்றைக்கி என் உலகம் சேனலில் ஒரு பேக் வந்து அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். இது Meeshoலேருந்து வாங்கியிருந்தது. இது இப்போ நம்ம நார்மலாக ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் கொண்டுட்டு போகல அதே பேக் தான். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். ரொம்ப சின்ன பேக்கெல்லாம் இல்லை. இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக பேக் வாங்கி தோளில் போட்டுட்டு அதுக்குள்ள என்னது இருக்குது இல்லைன்னு கூட தெரியல. இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக நார்மலாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஃபைல் எல்லாம் வைக்கிறோன்னு வைங்களேன், அது அந்த மடங்காமல் அழகாக இருக்கிற மாதிரி ஒரு சைஸு தான். கலர் பாருங்கள், நல்லா லைட்டான கலர், ஒரு லாவெண்டர் கலரும் ஒயிட்லேயே வந்து ஒரு ஆஃப் ஒயிட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கலர் நல்லா இருந்தது. இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அழுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு கலர் தான். ஆனால் பார்க்க ரொம்ப லுக்காக இருக்குது. இதுதான் அந்த கம்பெனியோட பேர். இது வந்து எவ்வளோ ரூபா அப்படின்னா எழுநூற்றி பதினேழு ரூபாய்க்கு Meeshoல ஆர்டர் போட்டிருந்தோம். நான் உண்மையாகவே இந்த அளவுக்கு குவாலிட்டியாக வருமா அப்படின்ட்டு யோசித்தேன். ஆனால் நல்லா பக்காவான குவாலிட்டியாக சூப்பராக வந்திருக்கு. பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்து, அதனால நான் வந்து சரி இந்த வீடியோ எடுத்து நம்ம வந்து ஷேர் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஒருவேளை யாராவது வாங்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து இது எடுத்தேன். இப்போ இதில் எத்தனை ஜிப்பு இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து முதல்ல ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சோம் இல்லையா, அதில் வந்து தேவைக்கு ஏதாவது காசு சில்லறை எல்லாமே நம்ம இந்த இடத்துல முக்கியமாக எடுக்கக்கூடிய திங்ஸு நம்ம டக்குனு போட்டு வச்சிடலாம். அடுத்தது ஒரு சின்ன ஜிப்பு இருக்குது. அது வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு பெரிய ஜிப்பு, மறுபடியும் ஒரு பெரிய ஜிப்பு. இதில் வந்து ஒன்று நார்மலாக இருக்குது. அது இப்போ நான் ஓப்பன் பண்ணுறது பாருங்கள். இது வந்து உள்ளே ஃபைல் வைக்கிற மாதிரி. இப்போ நம்ம முக்கியமான பேப்பர் ஏதாவது வச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல வச்சோன்னா மடங்காமல் இருக்கும். இது வந்து யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நல்லா சூப்பராக குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு நாலு ஜிப்பு இருக்குது. அதுக்கப்புறமா இந்த இப்போ இந்த பேக்கோட அளவு பாருங்கள், கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு அது வந்து விரிஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு கை அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம சிம்பிளாக பொருள் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நிறையா திங்ஸ் எல்லாம் எடுக்கணும். இப்போ ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு நிறைய புக்கு நோட்டீஸ் எல்லாமே கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். சைடில் வந்து தண்ணி பாட்டில் வைக்கிறதுக்காக இந்த இடமும் ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்காங்க. இப்போ கடைசியாக ஒன்று இருக்குது பாருங்கள். இது நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது பெரிய பேக்கில் அந்த சைடில் கம்பி பிடிக்கிறது இருக்கும் இல்லையா, அதில் வந்து இது கொறுத்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு வசதியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் நார்மலாக எல்லா பேக்லேயும் இருக்கிற மாதிரி மேலே ஒரு கைப்பிடி, அப்புறமா சைடில் நம்ம இடுப்பு இந்த ரெண்டு ஷோல்டர்லேயே மாட்டுவோம் இல்லையா, அது வந்து இப்போ கலண்டு இருக்குது. இதே நம்ம நார்மலாக மாட்டிட்டு நம்ம தேவைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி. ஆனால் பேக் வந்து பக்கா குவாலிட்டி சூப்பராக இருந்தது. உண்மையாகவே நான் இந்தளவுக்கு வருமா அப்படின்ட்டு கொஞ்சம் யோசித்தேன். வந்ததுமே வந்து அன்பாக்சிங் பண்ணி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இது நல்லா இல்லைன்னா ரிட்டன் போட்டுறணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. இது என் மகளுக்கு காலேஜுக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக வாங்கினது. ரொம்ப நல்லா இருக்குது. இதுதான் அதோட பிராண்டு நேம் பார்த்துக்கோங்க. இது எந்த கம்பெனி விளம்பரமும் இல்லை. நான் வந்து இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடய சொந்த காசில் வாங்கினதை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.